ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரெட் கேஎம்எல் வந்து சேல் போஸ்ட் போட்டிருக்கோம். ரெட் கேஎம்எல் மட்டும் இல்லாமல் தாய் சில்க்கு, கேஎம்எல், மேக்மா, எஸ்ஆர்டி இந்த மாதிரி வந்து நம்ம நிறையா சேல் போஸ்ட்டு போட்டிருக்கோம். அதே மாதிரி ஹேஷ்டேக் கொடுத்து தான் நம்ம போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு ஹேஷ்டேக் ஹேஷ் ஒன்று வந்து ரெட் கேஎம்எல், ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தான், ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி ஷிப்பிங் பாசிபிள் இருக்கும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து ஹேஷ் டூ, இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்டி டைனி மான்ஸ்டரு. ஃப்யூச்சரில் சூப்பராக ஹெட்டு வரும். பீஸ் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து நம்மளோட ஹோம் ப்ரீடு தான், இந்தியன் ப்ரீடு தான். ஷிப்பிங் பாசிபிள் இருக்குது. வேணுன்றவங்க வந்து எனக்கு கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியும் கேட்கலாம், ஃபோன் பண்ணியும் கேட்டுக்கலாம். ரெண்டுமே சேம் நம்பர் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் வரும். குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். குவாலிட்டி நீங்கள் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக ஸ்டாக் அப்டேட் நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஷ் த்ரீ, இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெட் மேக்மா, இது நம்மளோட ஹோம் ப்ரீடு தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும், ப்ளஸ் ஷிப்பிங்கு. நீங்கள் திண்டுக்கல், மதுரை பக்கத்தில் பழனி அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்லேயே நம்ம வச்சு விட்றலாம். மிச்சப்படி எல்லா ஏரியாலேயும் நம்ம வந்து கொரியர் போடுற மாதிரி இருக்கும். ஃப்யூச்சரில் வந்து எல்லாமே சூப்பராக ஹெட் வரும். குவாலிட்டி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. கேஎம்எல் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதுபோக நம்மகிட்ட பீட்டாஸ் வந்து அவைலபிளில் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். நம்ம சேனலை வந்து ரெகுலராக பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் அழுத்தி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தாய் சில்க் இருக்குது. தாய் சில்க்கு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் வரும். இதுவும் ஃப்யூச்சரில் வந்து பெரிய ஹெட்டாக வரும். வேணுன்றவங்க வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே வந்து நம்மளோட ஹோம் ப்ரீட்ஸ் தான். அது போக இம்போர்ட்டட்ஸும் இருக்குது. இம்போர்ட்டட்ஸ் வேணுன்றவங்க எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து வீடியோ போட்டுறேன். எந்த வீடியோ பிடிச்சிருந்தோ, எந்த ஃபிஷ் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக யூஸ் ஆகும். அதே மாதிரி அஞ்சாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா red K M L, hash five red K M L. இது ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். இது ஃப்யூச்சரில் பெரிய மான்சர்க்காக வரும். பெல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கனாலே தெரியும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஹெட் பெல்ஸ் பார்த்தீங்கனாலே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பாடி பேட்டர்ன் எல்லாமே சூப்பராக வரும். Thanks for வாட்சிங்.